வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இரட்டையர் சின்னத்துல பிறந்த மிதுன ராசி அன்பர்கள், புதன் பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல 3 4 பாதம், திருவாதிரை நட்சத்திரத்துல 1 2 3 4 பாதம், புனர்பூசம் நட்சத்திரத்துல 1 2 3 பாதங்கள்ல பிறந்தவங்க மிதுன ராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க எப்போதுமே எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. எந்த சிந்தனையை எப்படி செயல்படுத்தணுங்கிற அறிவு உங்ககிட்ட இருக்கும். ஆழ்ந்த சிந்தனையுடையவங்கன்னு சொல்றதால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுறதுல நீங்க கெட்டிக்காரங்க. அதே மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவங்களும் நீங்க தான். யாருக்கும் அடிபணியாத தன்மை உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு துல்லியமா செயல்பட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பீங்க. குறிப்பா மிதுன ராசியில பிறந்தவங்க பம்பரம் மாதிரி சுழன்று வேலை செய்ய தெரிஞ்சவங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்போதும் யாருடைய தயவுமே தேவைப்படாது. யாரோட உதவியும் கேட்டு நிக்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்துட்டா தயங்காம உதவி செய்யக்கூடியவங்க. இவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தை ஒப்படைச்சாலும் அதை கண்ணும் கருத்துமா பொறுப்போட நடப்பாங்க. இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட மிதுனராசி அன்பர்கள் இந்த மாதங்களில் என்ன மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல பல வகையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா தான் அமைஞ்சிருக்குது. இந்த மாசத்துல சுக்கிரன், புதன், சூரியன் இவங்களுடைய கூட்டணி உங்க ராசியில பெயர்ச்சியாக இருக்கிறதால பலவித மங்கள ராஜயோகங்கள் உங்க ராசியில உருவாகி இருக்குது. இதனால உங்க வேலையில அதிர்ஷ்டம், நிதி நிலைமையில ஒரு முன்னேற்றம், நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமா தான் அமைஞ்சிருக்குது. பண வரவு அதிகரிக்கிறதால உங்களால சேமிக்க முடியும். எதிர்காலத்துக்குன்னு நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் சாதகமான பலனை இந்த மாசங்களை கொண்டு வந்து தரும். உங்களுடைய சிறப்பான செயல்பாட்டால பதவி உயர்வு கிடைக்கிறதோட பாராட்டும் கிடைக்கும். இந்த மாசத்துல வெளியூர் பயணம் செய்யறது, வெளிநாடு செல்றதுக்கான யோகம் இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி காதலர்களா இருக்கிறவங்க காதல் விஷயத்துல நல்ல புரிந்துணர்வும் சிறப்பான செயல்பாடுகளும் இந்த மாதத்துல இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வந்து அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமண வாழ்க்கையிலுமே இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது நீங்கி மனசுல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய காலகட்டமா தான் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப மிதுன ராசியில மிருகசீர்ஷ 3 4 பாதங்களை உடையவங்களுக்கு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்குது. குருவோட சஞ்சாரம் உங்களுடைய பார்வையை யோகத்தை தரக்கூடிய வகையில உங்க ராசியில அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உறவினர்களால கூட உங்களுக்கு ஆதாயத்தை தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முந்தைய காலகட்டங்கள்ல உறவு விஷயங்கள்ல பலவிதமான மன அழுத்தம், பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஈகோ பார்க்காம இனி உறவினர்கள் உங்களோட வந்து பேசக்கூடிய வாய்ப்பும் அவங்களால ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. கூடவே வியாபாரமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வளர்ச்சிங்கிறது இருக்கும். போட்டியாளர்கள் கூட இந்த மாசம் உங்களிடமிருந்து விலகி போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கூடவே செல்வாக்கு, புகழ் இது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இதை நீங்க பயன்படுத்திக்கிறது தான் பரவாயில்ல. இது வரைக்குமே பல தடைப்பட்ட முயற்சிங்கிறது இந்த மாதங்கள்ல இருந்து வெற்றி பெற தொடங்கும். பணம் பல வழிகளிலும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு. இதனால சேமிக்க முடியும் உங்களால. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் செல்வாக்குங்கிறது அதிகரிக்கத்தான் பார்க்குது. பணியாளர்களா இருக்கிறவங்க, சின்ன தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு உங்களுடைய நிலைமையில ஒரு உயர்வுங்கிறது இருக்கும். கூடவே சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பங்கிறது நிறைவேறும். கூடவே தெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு இந்த மாதங்கள்ல பரிபூர்ணமாவே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் பல உடல்நல பிரச்சனை, சின்ன சின்ன தொந்தரவு இந்த மாதிரிலாம் சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்பு எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மருத்துவருடைய ஆலோசனை பெற்றீங்கன்னா முற்றிலுமாவே இந்த உடல் பாதிப்புங்கிறது விலகும். அதே மாதிரி குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கிறது இனி விலகி நிம்மதியான நிலைமை உண்டாக போகுது. புதுசா சொத்து வாங்கணும்னு நினைப்பீங்க. அதுக்குண்டான முயற்சி எல்லாமே இந்த மாசங்களை நீங்க செய்யலாம். அதே மாதிரி பிள்ளைகளுக்காக மேற்கல்விக்காக நீங்க கொஞ்சம் செலவிடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேற்கல்வி முயற்சி கூட பிள்ளைகளோட வழியில வெற்றிங்கிறது தரும். பெண்களா இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்னே சொல்லலாம். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வந்து அமையக்கூடிய வாய்ப்பும், ஒரு சில பேருக்கு புதிய வீட்டுக்கு குடியேறணும்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாசம் சிறப்பா வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய வீட்டுல குடியேறக்கூடிய அம்சமும் ஏற்பட்டிருக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலுங்கிறது வரும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவர்களா இருக்கிறவங்க விருப்பப்பட்ட கல்லூரியில இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது தானா தேடி வரக்கூடிய மாதம். நினைச்சதை அடையக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. முன்னேற்ற பாதையில நடைபோடக்கூடிய உங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்தான். சனி பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, லாபங்கிறது உங்களால பார்க்க முடியும். கூடவே துணிச்சல், தைரியம் இது எல்லாமே உங்க மனசுல பிறக்கும். எதிரிடமிருந்து கூட பாதுகாப்பா வழக்கு மாதிரியான விஷயம் இருந்தா அதை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றுக்கிறீங்க. மாதத்தோட பின்பகுதியிலேயே லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்திலேயே கூடவே சஞ்சரிக்கிறாங்க. இதனால தொழில ஒரு முன்னேற்றங்கிறது ஏற்படும். பணம் பல வழிகளும் வந்து ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய விருப்பம் நிறைவேறும், செல்வாக்கு அதிகரிக்கும். பூர்வீக சொத்துல ஏற்கனவே இருந்துட்டு இருந்த பிரச்சனை கூட இந்த மாசங்கள்ல நீங்க நல்ல முடிவு காணலாம். இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இந்த மாசத்துல இருந்து விலகுது. வெளிநாடு போறதுக்கு நீங்க முயற்சி மேற்கொண்டிருந்தீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இது ஆதாயமான மாதம் தான். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மாதம் ஆதாயத்தை தான் தருது.
தைரியமோடு செயல்படுங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அனைத்திலுமே லாபமான நிலைமை ஏற்படும். குடும்பத்துல இது வரைக்கும் பல பிரச்சனைகள் சந்திச்சிருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை விலகக்கூடிய காலகட்டம். பெண்களா இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் முன்னேற்றங்கிறது இருக்கும். நீங்க செய்யற முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வந்து அமையக்கூடிய வாய்ப்பும், ஒரு சிலருக்கு புதிய வேலைங்கிறது அமையும். சுய தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு லாபம் பார்ப்பீங்க. கலைஞர்களா இருக்கிறவங்க நீங்க கையெழுத்திடக்கூடிய வாய்ப்பு, புதிய ஒப்பந்தங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாசத்துல பெறக்கூடிய அம்சம் ஏற்பட்டிருக்கு. விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு வருவாய்ங்கிறது அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கல்விக்காக செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். மேலுமே புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாதம் சாதுரியம், சாணக்கியத்தனம் உங்க மனசுல பிறக்கும். உங்க குறிக்கோளை அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல பெறுறீங்க. ஆதாயமும் இந்த மாசம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். மூன்றாம் அதிபதி சூரியன் விரயஸ்தான குருவோட இணைஞ்சு சந்திரிக்கிறதால அப்பப்ப செலவுங்கிறது ஏற்படும். ஆனா அதை நீங்க சுப செலவா மாத்திக்க பாருங்க. அதே மாதிரி புதுசா சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரியான யோகம் எல்லாமே இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள்ங்கிறது இனி நடக்கும். திருமண வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரன் வந்து அமையக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானம் அதிகரிக்கும். செய்யற தொழில, வியாபாரத்துல இது வரைக்கும் பல நெருக்கடிகளை சந்திச்சிருந்தவங்களுக்கு அந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். பட்டம், பதவி, பொறுப்பு இது எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்க எண்ணம், உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை இது எல்லாமே பூர்த்தி ஆகும். எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு கைக்கு வந்து சேரக்கூடிய காலம். மாதம் முழுவதுமே சனி பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால நீங்க செய்யற தொழில, செய்யற முயற்சியில வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி உடல்ல பல சங்கடங்கள் இது வரைக்கும் நிலவி வந்திருக்கும். அது எல்லாமே விலக போகுது. போட்டியாளர்கள் கூட இனி வியாபாரத்துல விலகி போவாங்க. பெண்களா இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை இணக்கமா நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்துல செல்வாக்குங்கிறது அதிகமா இருக்குது. பணியில இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது விலகும். ஒரு சில பேருக்கு புதுசா பொறுப்பு, விரும்பின இடமாற்றம் இது எல்லாமே அமையும். விவசாயிகளா இருக்கிறவங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் பூர்த்தி ஆகும். திறமையா செயல்படுங்க, லாபங்கிறது கிடைக்கும். திறமைக்கேற்ற பரிசு உங்களுக்கு காத்திருக்குது. பணியாளர்களா இருக்கிறவங்களுக்கு உங்க நிலைமையை உயர பார்ப்பீங்க. அதே மாதிரி கூடுதல் முயற்சி செய்யுங்க. எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கொள்ற முயற்சி எல்லாமே முயற்சி திருவினையாக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்க செய்யற முயற்சி உங்களுக்கு வெற்றியில கொண்டு வந்து தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சின்னதா பெயர் சூட்டல் நிகழ்ச்சியாவது உங்க வீட்டுல நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இழுபறியா இருந்துட்டு வந்த அரசாங்க காரியங்கள் கூட அனுகூலமா முடியும். உறவினரோட வகையில கூட ஆதாயங்கிறது கிடைக்கும். தடைப்பட்ட முயற்சி எல்லாமே இனி வெற்றி தான் வந்து சேரும். அதே மாதிரி பிள்ளைகளால அனுகூலமான பலன் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிச்சு கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது கருத்து வேறுபாடு காரணமா நீங்க இருக்க கூட தம்பதிகள் இந்த மாதங்கள்ல ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தை வழி உறவால கூட உங்ககிட்ட நிறைய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நீங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு தந்தை வழி உறவுகளால பிரச்சனை சந்திக்கிறவங்களா இருந்தா கூட இனி சுமூகமான சூழ்நிலை தான் ஏற்படும். இருந்தாலுமே நீங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட தேவையான பேச்சுக்களை, தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துட்டாலே போதும். பொறுமையை கடைபிடிச்சிட்டு வாங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. முக்கிய முடிவுகளை மட்டும் குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களோட கலந்து ஆலோசனை செஞ்சு அதுக்கப்புறமா செயல்படுறது நல்லது. அலுவலகத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுங்கிறது கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது அமோகமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்கள் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. நிர்வாகத்துடன் நீங்க வைக்கிற கோரிக்கைங்கிறது இந்த மாதம் நிறைவேறும். தொழிலதிபர்களா இருக்கிறவங்க, வியாபாரிகளா இருக்கிறவங்களுக்கு தொழில வளர்ச்சி அடையும். வியாபாரம், விற்பனை, லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. அரசு வகையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கிறதுல தாமதம் இருந்தாலும் பற்று வரவுங்கிறது சுமூகமா நடக்கும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. தேவையான பணம் உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். உறவினர்களோட இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்குது. வேலைக்கு போற பெண்களா இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். நீங்க தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகள ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர்றது நல்லது. 9ங்கிற வகையில நெய் தீபங்களை ஏற்றிட்டு வாங்க. உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.